சைக்கிள் அப்படி கில்லி மாதிரி நிற்கிறாரு பாருங்க. செய்யாறு பிரிட்ஜ். ஹாய் மக்களே, வணக்கம். ஆஹ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்யாறு ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்குங்க. அதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆஹ் இன்னைக்கு ஓவர்ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது நீங்கள் பேக்ரவுண்டில் வியூவில் பார்க்கும்போதே தெரியும். செய்யாறு பிரிட்ஜு இப்போ நான் ரொம்ப பிஸியஸ்ட் பிரிட்ஜாக இருக்குது நம்மளுக்கு. வேலைப்பாடெலாம் போயிட்டுருக்கு. பிரிட்ஜோட இன்னொரு ஒர்க்கு இது. ஆக்சுவலாக பிரிட்ஜோட இன்னொரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு பிரிட்ஜு, ஆல்டர்னேட் பிரிட்ஜ் வந்து ஒர்க்கு போயிட்டு இருக்கு. அதுக்கான பணிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். காலையிலே ரொம்ப வேக வேகமாக போயிட்டு இருக்குது, நம்மளால பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து இந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கான பணி போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. ரொம்ப கஷ்டமான வேலைங்க, உண்மையிலே ஹெவியான வேலை இதெல்லாம். லைட்டில் கட்டின்னு. இது ஒரு அப்டேட்டு. தண்ணியோட ஓவர்ஃப்ளோ பாருங்கள். இது ஒரு பக்கமாக திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி இருக்கும். அந்த பக்கம்லாம் பிளாக் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கு போயிட்டுருக்கு. தண்ணி இங்கே பிரிட்ஜு கட்டுறதுனால என்ன பண்ணாங்க, அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து மணல் திட்டு மாதிரி கட்டியிருக்கிறதுனால போல பார்க்க முடியுது. ஏன்னா இங்கே மழை பெஞ்சுனாவே பார்த்தீங்கன்னா அங்கே தண்டரை அணைக்கட்டு ரொம்பிடும். அங்கே ரொம்பிச்சுன்னா இங்கே தண்ணி வரும். பிரிட்ஜுக்கான வேலை போயிட்டு இருக்கிறதுனால அதை வந்து ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பாருங்கள், க்ரெயினில் எல்லாமே மண்ணெல்லாம் வாரி போட்டுட்டு இருக்காங்க. அந்த இது அடிச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா மழையோட அளவு அதிகமாகும், தண்ணி அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் திட்டு மாதிரி கட்டிகிட்டு இருக்கிறதுனால நம்மளால் பார்க்க முடியுது.